தப்பு பண்ணாமல் ஏங்க இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்குறவன் மீது வழக்கு போட்டீங்க அப்படின்னா இந்த சமூகம் இந்த மண்ணில் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை நீங்கள் மட்டும் ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்றது இங்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதனால் தொடர்ந்து தேவேந்திரர் மீது தொடர்ந்து படுகொலையும் தாக்குதலும் நடத்தக்கூடியதை காவல்துறை இரும்புக்கரம் கொண்டு அடக்கணுன்றதை இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்தில் கேட்டுக்கிறேன். மூன்றாவது, போதையில் மூழ்கிய தமிழகத்தை காப்பாற்ற தவறிய தமிழக அரசு. உண்மைதான். இப்போ நேற்றுக்கு முன்னாடி கூட ஒரு விஷயம் நடந்துச்சு, இங்கே உள்ள மக்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஒயின் ஷாப்பு முன்னாடி காவல்துறையை ஒரு சில இளைஞர்கள் வந்து அடித்து அந்த பார்க்கும்போது நமக்கே கஷ்டமாக இருக்குது. ஆனால் அந்த மாதிரி இளைஞர்களை காவல்துறை கையை காலை ஒடிக்கணும், தப்பே கிடையாது. அது யாராக இருந்தாலும் சரி. ஏன்னா இந்த தவறை செய்யக்கூடாது. காவல்துறை அத்துமீறி இருக்கலாம், இல்லை காவல்துறை அவர்களை தகாத வார்த்தையில் பேசியிருக்கலாம். இன்னைக்கு எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது, ஆண்ட்ராய்டு ஃபோன் இருக்குது. காவல்துறை என்ன தவறுதலாக பேசுது, அதை நீங்கள் ஆதாரப்பூர்வமாக வீடியோ ஃபுட்டேஜ் எடுத்து வச்சிருக்கலாம். ஆனால் காவல்துறையை காட்டு மிராண்டித்தனமாக நீங்கள் நடந்துக்கிறீங்க அப்படின்னா அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? போதை. அப்போ இன்னைக்கு மதுங்கிறது தாண்டி கஞ்சாங்கிறது அதிகமாக கிராமங்களில் வந்து புழக்கமாயிருச்சு. இந்த கஞ்சாவை கட்டுப்படுத்த வேண்டிய காவலர்களோட கடமை. அங்கே நடந்த விஷயம் கஞ்சா போதையிலும் மது போதையிலும் நடந்த விஷயம். அப்போ இந்த மது போதையினால எத்தனை இளைஞர்கள் வந்து சீரழிக்கப்படுறாங்க. கண்டிப்பாக அந்த இளைஞர்களுக்கு நேற்று அந்த நேற்று நடந்த நிகழ்வுக்கு கண்டிப்பாக அந்த இளைஞர்களுக்கு கண்டிப்பாக சரியான தண்டனை கிடைச்சிட போகுது. இது தேவையில்லாத ஒரு விஷயம். இந்த மதுவால் தான் நடக்குது. அப்போ இந்த மதுங்கிற மதுபான கடையை முற்றிலும் அகற்றணுன்றதை இந்த பொதுக்கூட்டத்தின் வாயிலாக வந்து கேட்டுக்கிறோம். இறுதியாக அருந்தியில் கொடுக்கப்பட்ட மூணு சதவீதம் உள்ஒதுக்கீடு. அதாவது தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இன்னைக்கு பட்டியல் வெளியேற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். பட்டியல் வெளியேற்றத்தை நோக்கி போகும்போது நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில அண்ணன்மார்களே, நம்ம பட்டியலை விட்டு வெளியே போட்டோம்னா நமக்கு சலுகை கிடைக்காது, இதில் இருந்தால் தான் நமக்கு சமூக சலுகை, இதை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்னு நிறைய அண்ணங்கள் சொல்கிறாங்க. இப்போ அருந்ததியில் கொடுக்கப்பட்ட மூணு சதவீத உள்ஒதுக்கீடு வந்து செல்லும் அப்படின்னு வந்து உச்சநீதிமன்றம் வந்து சொல்லிருச்சு. அப்போ இதில் பெரும்பான்மையாக அந்த ஒரு லிஸ்ட்டு எடுத்துகிட்டு வரணும்னு வச்சு மற தவறிட்டேன். கண்டிப்பாக இந்த காணொலி பதிவு செய்யும்போது நான் அதில் பதிவு செய்கிறேன் பாருங்கள். பெரும்பான்மையான எஸ்சியில் இருக்கக்கூடிய பறையர்களாக இருக்கட்டும், தேவேந்திர குல வேளாளர்களாக இருக்கட்டும், இன்னும் அந்த பட்டியலுக்கு எழுபத்தெட்டு சாதிகளுக்கு எழுபத்தெட்டு சாதிகளும் பாதிக்குது. ஏன்னா இவங்க தான் அரசு துறையில் இவங்களுக்கு தான் முன்னுரிமை வழங்கப்படுது. ஆனால் அந்த இடப்பங்கீடு அவங்களுக்கு கொடுங்க, நாங்கள் வேணாம்னு சொல்லலை. அவங்களுக்கு கொடுத்த இடப்பங்கீடுக்கு நாங்கள் ஒருபோது எதிர்க்கலை. ஆனால் இதில் இருந்து எடுத்து கொடுக்காதீங்க. இன்னைக்கு எப்படி வந்து உயர் உயர்ந்த பட்டியலில் உள்ளவங்களுக்கு தனியாக பத்து சதவீதம் கொடுத்தீங்களோ அந்த மாதிரி கொண்டு வந்து கொடுங்க.
இந்த சமூக பட்டியலில் இருந்தும் ஒரு பயன் இல்லை. ஏன்னா நிறையா பேர் சொல்கிறது என்ன அப்படின்னா, உங்களுக்கு வந்து எஸ்சியில் இருக்க கோட்டாவில் நல்லா உள்ளே வந்துடுறீங்க அப்படின்னு. அந்த அம்பேத்கர் யூனிவர்சிட்டியில் அந்த கட் ஆஃப் மார்க் எடுத்து பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் சமரசமாக கூட சொல்ல போனால் நமக்கு தான் கூடவே வருது, ஒரு பாயிண்ட் கூட தான் நமக்கு தான் வருது. அப்போ அந்த பட்டியலில் இருந்தால் நமக்கு என்ன, இல்லாட்டி நமக்கு என்ன? நிறைய பேர் சலுகை வாங்கிறீங்க. அதாவது மாற்று சமூகங்கள் சொல்லக்கூடிய கருத்தில் என்னன்னா, நீங்கள் வந்து சலுகை வாங்குறீங்க அப்படின்னு. சலுகை எல்லாத்துக்கும் தான் கொடுக்குறாங்க. அதாவது ஒரு ரூபா எடுத்தாலும் கை நீட்டினாலும் பிச்சை தான், பத்து ரூபா வாங்கினாலும் பிச்சை தான். பிச்சை எடுக்கிற இல்லைடா ஒரு ரூபா ரெண்டு ரூபா பத்து ரூபாங்கிறது. எல்லாருமே அரசுக்கிட்ட பிச்சை வாங்குற. ஆ இதில் எஸ்சியில் விட பிசி MBC இதில் இருக்க நீ தான் அதிகமாக வாங்குற. என்னமோ அரசுக்கிட்ட சலுகையே வாங்காத ஆள், நான் ஆண்ட பரம்பரை, நான் அரச பரம்பரை சொல்ல வேண்டியதானே? தேவேந்திர குல வேளாளர் சொல்கிற மாதிரி நீ சொல்ல வேண்டியதானே? எனக்கு இடஒதுக்கீடு கூட வேணாம், சலுகை கூட வேணாம், பட்டியலேருந்து வெளியேறான்னு நாங்கள் முதல்ல போராடணும். இந்த மாதிரி நீ சொல்லு. அதை விட்டு விட்டு சலுகையில் தான் நீ முன்னேறுற, உங்களுக்கு சலுகையில் தான் வந்து எல்லாமே கிடைக்கிது. இங்கே படித்து பொதுக்கோட்டாவில் போகக்கூடிய எத்தனையோ தேவேந்திர குல வேளாளர்கள் இன்னும் இருக்கத்தான் செய்கிறாங்க. அதனால் வந்து பட்டியலில் இருப்பதனால் ஒரு பயனும் நமக்கு கிடையாது. இந்த பட்டியல் வெளியேற்றமே பாண்டியர்களின் எழுச்சி தொடரட்டும் என்று கூறி வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளவங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.